இந்த இந்திய மருந்தியல் ஆணையம் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது நம்முடைய நாட்டில் ஒரு சட்டத்தை கொண்டு வந்த ட்ரக்ஸ் அண்ட் காஸ்மெட்டிக்ஸ் ஆக்ட். நம்ம நாட்டில் நாம் பயன்படுத்தக்கூடிய ஒரு ஒரு மருந்துக்கும் கூட ஒரு சட்டத்தின் மூலமாக அந்த மருந்து வருது. ஐயா சொன்னாங்க, பேராசிட்டமால் ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாங்க, காய்ச்சலுக்கு நாம் பயன்படுத்தக்கூடிய ஒரு மாத்திரை. அதை எப்படி தயாரிக்கணும், அதனுடைய குவாலிட்டி என்ன, அதை எப்படி கொண்டு செல்ல வேண்டும், எத்தனை நாள் வச்சிருக்கணும். இப்ப நான்கு ஆண்டுகள் மட்டும்தான் மருந்து தயாரிக்கக்கூடிய நிறுவனங்கள் அந்த மருந்துக்கு பொறுப்பு. இன்னைக்கு ரூல் படி நான்கு ஆண்டுகளை தாண்டி அதை கண்காணிக்க வேண்டிய பொறுப்பு ஐபிசிக்கு இருக்கு. இது போன்ற பல விஷயங்கள். காரணம், ஒரு சாதாரண ஒரு கடையில, மருந்து கடையில போய் ஒரு மருந்தை வாங்கி யோசிக்காம நம்ம சாப்பிடுவோம். இன்னைக்கு ராஜஸ்தான்ல பாருங்க, ரெண்டு குழந்தைகள் ஒரு இடத்துல போய் காஃப் சிரப் வாங்கி குடிக்கிறாங்க, அந்த ரெண்டு குழந்தைகள் இறந்துடுறாங்க. அதை அந்தந்த மாநிலத்தினுடைய ட்ரக்ஸ் கண்ட்ரோல் ஜெனரல் ட்ரேஸ் பண்ணி ட்ரேஸ் பண்ணி ட்ரேஸ் பண்ணி அந்த நிறுவனம் இன்னைக்கு காஞ்சிபுரத்துல இருக்கு. காஞ்சிபுரத்துல இருந்து அந்த காஃப் சிரப்பை தயார் பண்ணிருக்கிறாங்க. இரண்டு நாட்களுக்கு முன்பு காஞ்சிபுரத்தை அந்த நிறுவனத்தை சீல் பண்ணிருக்காங்க. ஏன்னா இவ்வளவு பெரிய நாடு, நூத்தி நாற்பது கோடி பேர் மக்கள், அவ்வளவு மருந்துகளை நம்ம பயன்படுத்துறோம். அது டாக்டர் மூலமா வருது. எத்தனையோ இடத்துல ஃபேக் மெடிசனை கலக்குறாங்க. இத்தனை விஷயத்தையும் கண்டுபிடித்து அது குவாலிட்டியா இருக்கணும், நியாயமா இருக்கணும், நேர்மையா இருக்கணும். ஒரு கிராமத்துல அந்த மருந்தை வாங்கினாலும் கூட நம்பிக்கையோடு அதை வாங்கி பயன்படுத்துவதற்கு மூல காரணமாக ஐபிசி, இந்தியன் பார்மகோபியா கமிஷன், இந்திய மருந்தியல் ஆணையம் அதற்கு மூல காரணமாக இருக்கக்கூடிய துறை. அந்த துறையினுடைய தலைவராக டாக்டர் வி கலைச்செல்வன் அவர்கள் வந்திருப்பது எவ்வளவு முக்கியமான பொறுப்புன்னு பாருங்க. அதை தாண்டி இதை விட இன்னும் ஒரு பெரிய சிறப்பு, அவங்களுடைய அப்பா அம்மா வந்திருக்கிறாங்க, மாமனார் அவங்களை நான் பார்த்து அவங்க வந்திருக்கிறாங்க, அவங்களுடைய மனைவி இருக்கிறாங்க, குழந்தைகள் இருக்கிறாங்க. ஒரு குடும்பமாக நாம் எல்லோரும் சேர்ந்து அவங்களை கௌரவப்படுத்துறோம். ஒரு கிராமத்துல படித்த ஒரு இளைஞன் நேர்மையாக துணிவாக தன்னுடைய அறிவால் இவ்வளவு தூரத்துக்கு வர முடியும், இன்னும் செல்ல முடியும் என்பது இங்க இருக்கக்கூடிய குழந்தை செல்வங்களுக்கு இந்த பாராட்டு விழா மூலமாக நாம் எடுத்து சொல்லுகின்றோம். அவங்களும் நல்லா படிக்கணும். எல்லாமே இன்னைக்கு நம்ம சொல்ற இன்ஜினியர் ஆகணும், இவர் இன்ஜினியர் கிடையாது. டாக்டர் ஆகணும், டாக்டரேட், பிஹெச்டி டாக்டர், நான் டாக்டர் கிடையாது. ஐஏஎஸ் ஆகணும், ஐபிஎஸ் ஆகணும், அப்படித்தான் நம்ம பாராட்டு விழா பார்த்திருக்கோம். ஆனா ஒரு டெக்னிக்கல் ஃபீல்டு, ஒரு ஒரு துறை நிபுணத்துவம் வாங்கின ஒரு துறையில டெக்னிக்கல் ஃபீல்டுல ஒரு மனிதன் கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகள் அதுல உழைப்பை செலுத்தி படிப்படியாக அந்த டெக்னிக்கல் துறையில முன்னேறி அதுல இருபது ஆண்டுகளுக்கு பிறகு உச்சத்தை தொட முடியும் என்பதற்கு டாக்டர் கலைச்செல்வன் ஐயா ஒரு சான்று. இது நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். எத்தனையோ வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கு. ஏன்னா இன்னைக்கு எத்தனையோ வாய்ப்புகள் இருக்கு. எல்லோரும் போய் ரெண்டு மூணு வாய்ப்புலயே உட்கார்றோம். எல்லாரும் டாக்டர் ஆகணும், எல்லாரும் இன்ஜினியர் ஆகணும், அதுக்குள்ளேயே இருக்கும். ஆனா இன்னைக்கு டாக்டர் வி கலைச்செல்வன் ஐயா அவர்கள் இது போன்ற பாராட்டு விழாவின் மூலமாக குழந்தை செல்வங்களுக்கு சொல்றோம், இந்தியால அவ்வளவு துறைகள் உங்களுக்காக காத்திருக்கு.
இது போன்ற துறையை தேர்ந்தெடுத்து உங்களுடைய முழு ஈடுபாட்டை அதிலே செலுத்தி இந்த துறையினுடைய தலைவராக இது போன்ற துறையில் நீங்க வரணும். இது ரொம்ப முக்கியமான துறை. இந்தியா முழுவதும் பயன்படுத்தக்கூடிய மருந்துக்கு ஒரு கட்டுப்பாட்டு அதிகாரி இருக்கிறாங்க, யாரோ கண்காணிக்கிறாங்க. இது அட்டானமஸ் பாடிங்க. அரசுக்கு கீழே இருந்தாலும் அரசு சம்பளத்தை வாங்கினாலும் மத்திய அரசு இவர்களை கட்டுப்படுத்த முடியாது. காரணம், அரசு செய்யக்கூடிய வேலைகளையும் சில இடத்துல கண்காணிக்கணும். ஏன்னா சில மருந்து நிறுவனங்கள் அரசு நடத்துவாங்க, சில மருந்து நிறுவனங்கள் அரசு அதிகாரிகள் இருப்பாங்க. ஒரு அட்டானமஸ் இன்ஸ்டிடியூஷனாக அரசு கட்டுப்பாட்டில் இருந்தாலும் முழுமையாக அரசு கிட்ட இருந்து கொஞ்சம் தூரத்தில் இருக்கக்கூடிய இந்த ஆணையத்தினுடைய தலைவராக டாக்டர் கலைச்செல்வன் ஐயா அவர்கள் இன்னைக்கு இந்த ஊர்ல நாம் எல்லோரும் சேர்ந்து அவரை பாராட்டி கொண்டிருக்கின்றோம். நிச்சயமாக இன்னும் பெரிய பெரிய பொறுப்புகளுக்கு வரணும், இன்னும் உயர்ந்த பொறுப்புகளுக்கு வரணும். காரணம், இந்தியாவை பொறுத்தவரை இந்த மருந்து துறை என்பது ஒரு மிகப்பெரிய இடத்தில் நாம் இருக்கிறோம் ஐயா. இரண்டாயிரத்தி பதிமூன்று பதினான்கு பதினஞ்சு பில்லியன் டாலர் நாம மருந்து துறையில எக்ஸ்போர்ட் பண்ணோம், பார்மசூட்டிக்கல் எக்ஸ்போர்ட். இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி அஞ்சு முப்பது பில்லியன் டாலர், கிட்டத்தட்ட இரட்டிப்பாக்கி இருக்கின்றோம் வெளிநாட்டுகளுக்கு நாம் அனுப்பக்கூடிய மருந்து. உலகத்துல எந்த நாடு அதிகமான மருந்து உற்பத்தி தயாரிக்குதுன்னு பாத்தீங்கன்னா உலகத்துல மூன்றாவது இடத்துல நம்முடைய பாரத நாடு இருக்கு. அதிகமான மருந்து நம்முடைய பாரத தேசம் உலகத்துல மூன்றாவது பெரிய நாடு பை வால்யூம் நாம மருந்து தயாரிக்கிறோம். நம்ம கிட்ட தயாரிக்கக்கூடிய மருந்து இருநூறு நாடுகளுக்கு இங்கிருந்து நாம் ஏற்றுமதி செய்கின்றோம். இருநூறு நாடு. இன்னைக்கு நீங்க அமெரிக்கா பாத்தீங்கன்னா அமெரிக்காவில் இருக்கக்கூடிய generic medicine, அதாவது ஒரு பிராண்ட் நேம் இல்லாத ஜெனரிக்காக இருக்கக்கூடிய மருந்து அமெரிக்காவில் பயன்படுத்தக்கூடிய மருந்துல நாற்பது சதவீதம் இந்தியாவிலிருந்து நாம் அனுப்புறோம். இன்னைக்கு மேலை நாடுகளாக இருக்கக்கூடிய இங்கிலாந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா இங்கிலாந்துல இருக்கக்கூடிய ஜெனரிக் மருந்துல முப்பத்தி மூன்று சதவீதம் இங்கிருந்து நாம் அனுப்புறோம். இன்னைக்கு உலகத்தினுடைய பார்மா கேபிட்டலாக இந்தியா மாறிக்கொண்டிருக்கிறது. எந்த இடத்துல மருந்து இருந்தாலும் கூட அது பிராண்டடா இல்ல ஜெனரிக் மருந்து இருந்தா அது இந்தியாவில இருந்து தான் வந்திருக்கும். அது போன்ற இன்னைக்கு இந்தியாவை பொறுத்தவரை பார்மா மருந்து துறை மிகப்பெரிய அளவுல முன்னேறி கொண்டிருக்கிறது. அதையெல்லாம் கண்காணிக்க வேண்டிய பொறுப்பு ஐபிசிக்கு இருக்கு. அதனுடைய தலைவராக ஐயா வந்திருக்கிறார். ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் இங்கே சொல்ல வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. இன்னைக்கு நான் மக்கள் மருந்தகம் சொல்றேன். இன்னைக்கு மக்கள் மருந்தகம் இந்தியால பதினாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரண்டு மக்கள் மருந்தகம் இருக்கு. மூலனூர்ல இருக்கு, எல்லா பக்கத்திலயுமே இருக்கு. தமிழ்நாட்டுல ஆயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி மூணு, பதினாறாயிரத்துல ஆயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி மூணு நம்ம இருக்கோம். கடந்த பதினோரு ஆண்டுகள்ல மட்டுமே மக்கள் மருந்தகத்துல நாம் வாங்கக்கூடிய ஜெனரிக் சாதாரண மருந்துன்னு சொல்றோம், மக்கள் அதை சாதாரண நினைச்சுக்கிறாங்க. ஒரு பிராண்டட் மருந்து காஸ்ட்லி, அதே மருந்து பிராண்ட் இல்லாம வரும் பொழுது அது கொஞ்சம் சீப். ஆனா மக்களுக்கு அந்த பயம்லாம் போய் நான் மக்கள் மருந்தகத்துல ஒரு மருந்து வாங்கினாலும் கூட அது தரமாக இருக்கும் என்று மருந்து வாங்குறாங்க. கடந்த பதினோரு ஆண்டுகள்ல நம்முடைய நாட்டு மக்கள் மக்கள் மருந்தகத்துல வாங்கிய மருந்து மூலமாக முப்பத்தி எட்டாயிரம் கோடி சேமிச்சிருக்கிறாங்க. யோசிச்சு பாருங்க, முப்பத்தி எட்டாயிரம் கோடி சேமிச்சிருக்கிறாங்க. அந்த மருந்து ஒரு பிராண்டட் வாங்குறதுலயும் மக்கள் மருந்தகத்துல வாங்குறதுலயும் ஐம்பதுல இருந்து எண்பது சதவீதம் அந்த மருந்து குறைவான ரேட்டு கிடைக்குது. இன்னைக்கு ஒரு பக்கம் இது போயிட்டு இருக்குதுங்க ஐயா, மக்கள் மருந்தகம் எல்லா இடத்துலயும் வருது, அதை கண்காணிக்கணும். இன்னொரு பக்கம் உலகம் முழுவதுமே நம்ம ஊர்ல தயாரிக்கக்கூடிய மருந்து நம்ம அனுப்புறோம். ஏற்கனவே உங்களுக்கு சொன்னாங்க ஐயா, அமெரிக்காவுல ஜெனரிக் மருந்துல நாற்பது சதவீதம் நம்ம கொடுக்கிறோம். நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, இந்தியால சிப்லாங்கிற ஒரு நிறுவனம் இருக்கு, சிப்லா. அந்த நிறுவனம் ஹெச்ஐவி எய்ட்ஸுக்கான மருந்து தயாரிக்கும் முன்பு ஒரே ஒரு நிறுவனம் மட்டும்தான் உலகத்துல எய்ட்ஸுக்கு மருந்து தயாரிச்சாங்க. அது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நிறுவனமாக இருக்கக்கூடிய பர்கோஸ் welcome அப்படிங்கிற நிறுவனம் எய்ட்ஸுக்கு மருந்து வேணும் அவங்ககிட்ட தான் வாங்கணும். அவங்க என்ன பண்ணாங்க, அவங்க வைக்கிறதா சட்டம், அவங்க வைக்கிறதா ரேட். ஆப்பிரிக்கா உலகத்துல அதிகமாக எய்ட்ஸ் நோயாளிகள் இருக்கக்கூடிய ஒரு நாடு. ஒரு ஒரு ஊர்ல ஒருத்தருக்கு எய்ட்ஸ் ட்ரீட்மெண்ட் பண்ணணும்னா ஒரு நாளைக்கு முப்பத்தி இரண்டு டாலர் செலவாச்சு. இந்த பரோஸ் welcome என்கின்ற அமெரிக்க நிறுவனம் முப்பத்தி இரண்டு டாலர் கொடுக்கும். இந்தியால யூசுப் ஹமீத் அவர்கள் சிப்லாவை ஆரம்பிக்கும் பொழுது நம்ம ஊர்ல மருந்து தயாரிச்சு பிராண்ட் இல்லாம ஜெனரிக்கா தயாரிச்சு அதே ஆப்பிரிக்கால இருக்கிற எய்ட்ஸ் நோயாளிக்கு ஒரு டாலர் கொடுத்தார். ஒன் டாலர் முப்பத்தி இரண்டு டாலருக்கு அமெரிக்கா நிறுவனம் கொடுத்து லாபம் பார்த்து கொண்டிருந்த நேரத்துல இந்தியால சிப்லா அதை தயாரித்து ஒரு டாலர் கொடுத்தாங்க. இது போன்ற உலகத்தை ஃபுல்லா நம்ம மாத்தி இருக்கிறோம் ஐயா. இன்னைக்கு ஐயாவுக்கு பாராட்டு விழா எடுப்பதன் மூலமாக இந்தியாவினுடைய மருந்தியல் துறையினுடைய சாதனை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இந்தியால மருந்தியல் ஆணையத்தினுடைய வேலையை புரிஞ்சுக்கிறோம். இந்தியா உலகத்தினுடைய மருத்துவ தலைநகராக, மருந்துக்கான தலைநகராக மாறிக்கொண்டிருக்கிறது என்பதை தெரிந்து கொள்கின்றோம். இன்னும் மூன்றாண்டுகள் கழித்து பேசும் பொழுது இன்னும் அதிகமான சாதனைகள் இருக்கும். இதை தாண்டி இன்னும் ஒரு பொறுப்பு இருக்கு, Drugs Controller General of India. இன்னும் ஒரு பொறுப்பு. எந்த மருந்தாலும் ஃபைனல் அத்தாரிட்டி அவங்க. எந்த மருந்து லைசன்ஸ் வேணுமா அவங்க தான், ஃபார்முலேஷன் அவங்க தான், மருந்தை தயாரிக்கணுமா அவங்களுடைய கட்டுப்பாடு. சோ இதற்கு முன்பு ஐபிசியினுடைய தலைவர்களாக யாரெல்லாம் இருந்திருக்கின்றார்களோ அவங்க டைரக்டர் ஜெனரலாக மேல போயிருக்கிறாங்க. அதனால் நிச்சயமாக நம்முடைய கலைச்செல்வன் ஐயா அவர்கள் அவங்க குலதெய்வத்து குலதெய்வத்தினுடைய அருளோடு, மக்களுடைய அன்போடு, ஆசியோடு இன்னும் ஒரு உயர்ந்த பொறுப்புக்கு நீங்க போவீங்க. நிச்சயமாக மறுபடியும் சோமன் கோட்டைக்கு நாம வருவோம். குறிப்பாக ஊர் மக்கள், ஊர் மக்கள் நீங்க எல்லாம் யோசிச்சு சோமன் கோட்டையினுடைய மக்கள் இல்ல நாம ஊர் விழாவாக எடுக்க வேண்டும், நாம எல்லாம் சேர்ந்து ஐயாவை கௌரவப்படுத்தணும் அப்படின்னு ஒரு பெரிய மனதோடு இங்கே வந்திருக்கக்கூடிய சொந்தக்காரங்களுக்கு, உள்ளூர்காரங்களுக்கு, நேரத்தை கொடுத்து வந்திருக்கக்கூடிய மருத்துவர்களுக்கு, அரசியல் தலைவர்களுக்கு, அரிமா சங்கத்தினுடைய தலைவர்களுக்கு, உள்ளூரில் இருக்கக்கூடிய எல்லா உயர்ந்த மனிதர்களுக்கு, பத்திரிகை நண்பர்களுக்கு, எல்லோருக்கும் மறுபடியும் என்னுடைய மனதார பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கின்றேன்.